வணக்கம், இது உங்க Tamil Trends. கண்டமனூர் ஜமீன் பத்தின இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க இந்த தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. கண்டமனூர் ஜமீன் என்ன கண்டம் பண்ணிட்டாரு. இந்த காமெடி சீனை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. வடிவேலு காமெடி தான். கண்டமனூர் கண்டம் அப்படின்னு வெறும் எதுகை மோனை வார்த்தைக்காக மட்டும் இந்த காமெடி வசனங்கள் வைக்கலங்க. இதுல சொல்றது ரொம்பவே உண்மைதான். யார் இந்த கண்டமனூர் ஜமீன்? இவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பகுதிகள் தான் என்ன? அது எங்க இருக்கு? வாங்க கண்டமனூரை தேடியும் அந்த பகுதி ஜமீனை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல மன்னர்கள் ஆண்டு வந்த பகுதிகள் எல்லாமே பாளையங்கள் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ள ஆங்கிலேயர்கள் படையெடுத்து வந்த பிறகு பாளையங்கள் எல்லாமே ஜமீன் முறையா மாற்றப்பட்டிருக்கு. இப்படி மாறிய 70க்கும் மேற்பட்ட ஜமீன்கள்ல ரொம்பவே அதிகமான நிலப்பரப்பை கொண்டதுதான் இந்த கண்டமனூர். ஆங்கிலேயர்களுக்கு இவங்கள ரொம்பவே அதிகமான வரி செலுத்தினதும் இந்த கண்டமனூர் தான். கண்டமனூருக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டுமே 290 சதுர கிலோமீட்டர். கண்டமனூரோட முதல் ஜமீன் அப்படிங்கிற பெருமை வேலப்ப நாயக்கருக்கு தாங்க சேரும். ஆங்கிலேயர்களால இவரே ஜமீனா பதவியேற்று பட்டய சான்றும் பெற்றிருக்காரு. ஜமீன்தாரோட வாரிசுகள் தான் அடுத்தடுத்து ஆட்சி பொறுப்புல அமர வேணும் அப்படிங்கிறது அப்போ ஒரு வழக்கமா இருந்துட்டு இருந்தது. ஆனா வேலப்ப நாயக்கருக்கு அப்போ குழந்தை இல்லை. அதனால அவரோட தம்பியான ஆண்டி வேலப்ப நாயக்கர் 1817ல இருந்து 1830 வரைக்கும் ஜமீன்தாரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட மகன் கொண்டல நாகம நாயக்கரும் அதுக்கப்புறம் அவரோட மகன் வேலப்ப நாயக்கரும் இருந்திருக்காங்க. கண்டமனூர் ஜமீனுக்கு உட்பட்ட எல்லாமே சுத்தமா முடிஞ்சு போனதுக்கு காரணம் சித்தர் ஒருவரோட சாபம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இவங்களோட உல்லாசமான வாழ்க்கையும் இவங்களோட சாம்ராஜ்யம் அழிஞ்சு போனதுக்கு ஒரு முக்கிய காரணமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி என்னதான் அன்னைக்கு நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம். ஆண்டி வேலப்ப நாயக்கர் மாவூற்று வேலப்பர் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது வழக்கம். அப்படி ஒரு முறை போனப்ப பளியன் சித்தர் அப்படிங்கிறவரோட நட்பு கிடைச்சிருக்கு. சித்தரோட மகிமைகள்ல அவர் மேல ஒரு வித ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு இந்த ஜமீனுக்கு. ஆனா இவங்களோட நட்பு உறவினர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் சுத்தமா பிடிக்கல. அப்படி ஒரு தடவை ஊர் பிரச்சனைக்காக தீர்ப்பு வேண்டி சித்தர்கிட்ட விடை கேட்டு போயிருக்காரு இந்த ஜமீன். ஆனா அந்த தீர்ப்பு ஒரு உயிரையே பலி கொடுக்கவே ஒட்டுமொத்த உறவினர்களும் பளியன் சித்தர் மேல பழி போட்டு அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வருச நாட்டு மலைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் ஜமீனுக்கும் சித்தருக்கும் இருந்த நட்பு ரொம்பவே ஆழமாகிடுச்சு. இப்படியே காலங்கள் போனப்ப ஒரு நாள் பளியர் சித்தர் தன்னோட மனைவி கர்ப்பிணியா இருந்தப்போ அவங்களோட கண்களை துணியால கட்டி மறுநாள் வரைக்கும் திறக்க கூடாது அப்படின்னு உத்தரவிடுறாரு. மேலும் ஒரு அம்புல நவபாஷண விஷத்தையும் தடவி பக்கத்துல வச்சிடறாரு. அன்னைக்குன்னு போல ஜமீன் வழக்கம் போல சித்தரை பார்க்க வராரு. அப்போ பளியன் சித்தர் தனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு அந்த ஜமீன் கிட்ட கேக்குறாரு. என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னு அந்த ஜமீன் சொல்ல, தன்னோட பளியர் இனத்திற்கு ஜமீனுக்கு இணையான உரிமையும் மதிப்பும் வேணும் அப்படின்னு வரம் கேக்குறாரு. இத கேட்டு ஜமீன்தாருக்கு ரொம்பவே கோவம் வந்துருதுங்க. அந்த கோவத்துல என்ன செய்யறோம்னு தெரியாம பக்கத்துல இருக்க விஷ அம்பால சித்தரை கொலை செஞ்சிடறாரு. உயிரிழக்கிறதுக்கு முன்னாடி சித்தர் ஜமீனுக்கு அப்போதான் ஒரு சாபம் கொடுக்கறாரு. அதுவும் சாதாரண சாபம் இல்லைங்க. எப்படி நான் என் குழந்தைய பார்க்காம இப்போ சாக போறேனோ அதே போல உங்க ஒட்டுமொத்த ஜமீன் குடும்பமும் வாரிசை பார்க்காமலே உயிரிழக்க போறீங்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு இறந்து போயிடுறாரு. அன்னையில இருந்து அவங்களோட ஜமீன் குடும்பமும் சரிவை சந்திக்குது. என்னடா இது, இப்பதான் சாபம் பெற்றாரு, அதுக்குள்ள உல்லாசமா அப்படின்னு தோணுதா? ஆமாங்க, ஜமீன் இல்லையா, ஜமீனுக்கு குழந்தையும் பிறக்குது. ஆனா அவருக்கு சாபம் வழங்கப்பட்டது போல எதுவுமே நடக்கல. அதோட அவங்களோட உல்லாசமான வாழ்க்கையும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் சித்தரோட சாபமும் என்னவோ சின்ன சின்னதா அவங்களோட சொத்துக்கள் எல்லாம் எட்டயபுர ஜமீன் கிட்ட ஏலத்துல இழந்துடுறாங்க. தொடர்ந்து கண்டமனூர் ஜமீனும் வம்சமும் அழிய துவங்குது. இறுதியா எல்லாமே இழந்த ஆண்டி வேலப்பர் நோய்வாய்ப்பட்டு வாழ்க்கையோட கடைசி நாட்கள்ல சித்தர் வாழ்ந்த குகையிலேயே கழிக்க முடிவு செஞ்சு அங்க போய் தங்குறாரு. நீண்ட நாட்கள் ஊர் மக்கள் சொந்தம் அப்படின்னு யாரையுமே பார்க்காம சித்தர் விமோச்சனம் வேண்டி அங்கேயே மரணமும் அடைஞ்சிடறாரு. இன்னைக்கு கூட மாவூற்று வேலப்பர் கோவிலுக்கு பக்கத்துல சித்தரோட குகை இருக்குங்க. இது எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? தேனி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்துல இருக்கு இந்த கண்டமனூர். இது பக்கத்துல இருக்க முத்துநாயக்கம்பட்டி, காட்டு நாயக்கன்பட்டி, வீர சின்னம்மாள்புரம், வரசநாடு மலைப்பகுதி எல்லாமே, சுற்று வட்டாரம் எல்லாமே கண்டமனூர் ஜமீனுக்கு உட்பட்ட பகுதிகளா இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வேலப்பர் கோவிலுக்கு அடியில உள்ள மலைப்பாறையில பல்வேறு குகைகள் குடையப்பட்டிருக்குங்க. இங்கதான் பளியர் மக்கள் வாழ்ந்து இருந்ததாவும் அதை சுத்தி இருந்த அடர்ந்த மரங்கள் சூழ மெல்லிய சுனை நீரும் வேலப்பர் முருகன் கோவிலும் இன்னைக்கும் பிரசித்தமான ஆன்மீக தலமா இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.